கோரமான சம்பவம். நிலப்பிரபுத்தினுடைய உச்சகட்டம் கூலச்சி இருக்கிற காலகட்டத்தில் கூலி உயர்வுக்காக ஆளாக்கு நெல் ஒரு படி உயர்த்தி கேட்டதற்காக, அதே போல விவசாய தொழிலாளர்கள் விவசாயிகள் இணைந்து சங்கம் அமைச்சு அந்த செங்கொடியை ஏற்றி ஏற்றியதனுடைய விளைவாக அன்றைய நிலப்பிரபுத்தாக இருக்கக்கூடிய பாலகிருஷ்ணன் என்ற அந்த பெரிய நிலப்பிரபு கூலி உயர்வும் கொடுக்க முடியாது, ஏற்றிய செங்கொடியை அந்த வெண்மணி கிராமத்தில் இறக்கப்பட வேண்டும் என்று ஊர் கூடி பேசுகிறார்கள். ஆனால் ஏற்றிய செங்கொடியை இறக்க முடியாது, கூலி உயர்வு கொடுத்துதான் ஆக வேண்டும் என்று போராடிய விவசாய தொழிலாளர்களை கடுமையான இன்னலுக்குள்ளே அந்த ஊர் கட்டுப்பாடு நிலப்பிரபுத்தினுடைய மேலாதிக்கத்தினுடைய விளைவாக அந்த மக்களை துன்புறுத்துவது மட்டுமல்ல, வெளியிலிருந்து ஆட்களை கூட்டு வந்து வேலை செய்வதற்கான முயற்சிகளும் நடைபெறுகிறது. இதை எதிர்த்து போராடிய அந்த விவசாய தொழிலாளர்களை இரவோடு இரவாக பண்ணையினுடைய அடியாட்கள் அவர்கள் மீது தாக்குதல் கொடுத்து அனைவரும் ஒரு வீட்டுக்குள்ளே அடைத்து நாற்பத்தி நாலு குழந்தைகள் இருவர் உட்பட நாற்பத்தி ரெண்டு விவசாய தொழிலாளர்கள் ஆண்களும் பெண்களும் உள்ளே குடிசையிலே அடைத்து கதவிலை தாழ்த்து தாளிட்டு தீ வைத்து கொளுத்தினார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டு டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி என்றைக்கு இன்றைக்கு நாம் கொண்டாடி.